சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னா என்னன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய யோகங்கள் இருக்கும், நிறைய தோஷங்கள் அப்படின்றது இருக்கும், யோகம் அவயோகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதில் நன்மை அளிக்கக்கூடிய யோகம் அப்படின்றதுல முதன்மை வாய்ந்தது தான் இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் நடந்து ஒருவருக்கு அந்த கிரகங்களுடைய தசா நடக்கக்குள்ள மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைவார் அப்படின்றது தான் விதி. இந்த யோகம் அப்படின்றது எப்படி உருவாகுது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ யோகங்கள்லேயே மிக மிக முதன்மையான சிறப்பான யோகம் அப்படின்றதான் இந்த பஞ்சமகா புருஷ யோகம். நவகிரகங்களை நம்ம மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அதாவது முதல்ல ஒளி கிரகங்கள், சூரிய சந்திரர்கள், இரண்டாவதா பார்த்தீங்கன்னா பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்களை தான் நம்ம வந்து பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் செவ்வாய் பார்த்திங்கன்னா நெருப்பு கிரகம், புதன் வந்து காற்று கிரகம், குரு ஆகாய கிரகம், சுக்கிரன் நீர் கிரகம், சனி நில கிரகம். ஸோ அந்த பஞ்ச தத்துவங்களுமே இதில் வந்துடும் பாருங்கள். ஸோ அதுதான் நம்ம வந்து இந்த பஞ்ச மகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது மூன்றாவது வகையாக பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்களாக நம்ம ரெண்டு கிரகங்களை பிரிக்கிறோம். ராகு கேதுக்கள், சூரிய சந்திரர்களுடைய வெட்டு புள்ளிகளை தான் நம்ம இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள். இதில் இந்த செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஐந்துமே பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதால் ஸோ இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோகத்தை தான் நம்ம பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த ஐந்து கிரகங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்றது இந்த அஞ்சு கிரகங்கள் தான். சூரியனும் சந்திரனும் தனித்து நிற்கக்குள்ள எந்த விதமான ஒரு யோகங்களையும் கொடுக்கறதே கிடையாது. ஒன்று வே ரெண்டு யோகம் வேணால் இருக்கும் இவங்களுக்கு. அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்குள்ள அமாவாசை யோகமாகவும், சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் இருக்கக்குள்ள அதை பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். மற்றபடி இந்த ஐந்து கிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோகம்தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பான யோகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த யோகம் இருந்தாலும் அதை வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த கிரகத்தினுடைய தசா அப்படின்றது வரணும். ராஜயோகம் அப்படின்ற விஷயங்கள்லாம் தனியாக இருக்குது, சரிங்களா? இன்னும் நிறைய யோகங்கள் இருக்குது. அப்போ இந்த பஞ்சபூத கிரகங்களான செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்களும் ஒருவருடைய லக்னத்திற்கு கேந்திரங்களான ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஸோ இந்த இடங்களில் ஆட்சி அல்லது உச்ச பலத்தை பெறக்குள்ள இந்த யோகம் அப்படின்றது வந்து உருவாகும். நான் ஒவ்வொரு யோகத்தையும் தனித்தனி பதிவுகளாக உங்களுக்கு விளக்கிடுறேன். ஸோ இதில் என்ன யோகங்கள் வரும் அப்படின்றத மட்டும் இதில் தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பார்த்திங்கன்னா செவ்வாயால் உண்டாகக்கூடிய ருசக யோகம், இரண்டாவது புதனால் உண்டாகக்கூடிய பத்ர யோகம், குருவினால் ஏற்படக்கூடிய ஹம்ச யோகம், சுக்கிரனால் உருவாகக்கூடிய மாளவியா யோகம், சனியால் ஏற்படக்கூடிய சச யோகம். ஸோ ஒவ்வொரு யோகமாக நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்க்குறோம். இந்த ஐந்து யோகங்கள் அப்படின்றது ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கை வகித்து ஜாதகரை மிக உயர்நிலைக்கு கொண்டு செல்லும்.